அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வியாழக்கிழமை நைட் ஈரான் மிக முக்கியமான வந்து மூணு மிசைலை வந்து செக் பண்ணியிருக்கிறேன், டெஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த மூணு மிசைலும் வந்து சரி பவர்ஃபுல்லான வந்து மிசைல்கள். ஒன்று I C B M, அதாவது இன்டர் கான்டினென்டல் பேலஸ்டிக் மிசைல், இன்னொன்று செஜ்ஜில் வகையான மிசைலுக்கு ஒப்பானது ஒன்று, இன்னொன்று சாலிட் ஃபியூவல் வந்து கொண்டு ரேஞ்சில் வந்து உள்ள மல்டி ஸ்டேஜ் வந்து கொண்டு பேலஸ்டிக் மிசைல் உண்டு. இந்த மூணு மிசைல்களில் அநேகமாக பேசப்படியது இந்த I C B M. இந்த I C B M இந்த மிசைல்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வெ வெறுமனே லேசாக இடிக்கிறது கேள, இது ஏற்கனவே வந்து இதுக்கு முன்னே வந்து ஈரானோட தயாரிச்சுட்டார் இந்த வகையான வந்து மிசைல்களை, ஒன்றல்ல பல மிசைல்கள். அப்போ இப்போ இன்டர்கான்டினென்டல் பேலஸ்டிக் மிசைலை தயாரிச்சிருக்கிறது. இப்போ இது இஸ்ரேல், அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள்கிட்ட வந்து கொண்டு பௌத்தில் புளிய கரைச்சிச்சு மாய் வந்து நியூஸாக தான் இன்றைக்கு உலக மீடியாக்களால் சொல்லிக்கொண்டு போகிறது. பேலஸ்டிக் மிசைல் என்றா ஒன்றை புரிஞ்சுக்கோங்க, இது அணு ஆயுதத்துகளை வந்து சுமந்து செல்லக்கூடிய வந்து மிசைல். இந்த மிசைல்களோட ரேஞ்ச் எடுத்துன்னு சொன்னால் பத்து பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர்களை வந்து கடந்து எந்த விதமான வந்து ரேடார்களாலையும் கண்டறியப்பட்டு துல்லியமான முறையில் தாக்கித்து கேளாத மிசைல். இந்த மிசைல்ட டாக்கட்டை இது எல்லாத்தையும் மீறி போய்த்து அந்த இடத்த துல்லியமாக தாக்கி பெரிய அழிவுகளை வந்து உண்டு பண்ணி இதுதான் இப்போ யூரோப், அமெரிக்கா, இஸ்ரேல் இப்போ நடுங்கி வைத்து கொதறியதுக்கு வந்து காரணம். அப்போ இந்த மிசைலை வந்து தவிர்த்து இன்னொரு மிசைல் செஜ்ஜீலுக்கு வந்து நிகரான வந்து ஒரு மிசைல் உண்டு. அதுவும் நெருப்பு கண்டங்களோட வந்து போய்த்து இந்த ஃபுட்டேஜ் எல்லாம் வெளியாயினதோடு இப்போ எல்லா வந்து கொண்டு ஐரோப்பிய அமெரிக்கா நாடுகளும் கதி கலங்கி வந்து வைத்திருக்கிறார். அதுக்கும் பெரிய அழிவுகளை உண்டு பண்ணியது. மூணாவது மிசைல் சாலிட் ஃபியூவல் வந்து கொண்டு மல்டி வந்து கொண்டு ஸ்டேஜ் வந்து கொண்டு ரேஞ்சில் உள்ள வந்து பேலஸ்டிக் வந்து மிசைல். இது மூணும் பவரான வந்து மிசைல் தான். அப்ப இந்த மிசைல்கள் மூலம் உலகத்துக்கு ஒரு பெரிய ஒரு வந்து பயத்தை ஒரு செய்தியை வந்து கொண்டு ஈரான் செல்லாம செல்லிச்சியே தான் இதை வந்து காரணம். இதை வந்து மையமாக வச்சு ஈரான் மீது பொருளாதார தடை வந்து போடியன்னு சொல்லி இந்த இ த்ரீ நாடுகள், அதாவது பிரான்ஸ், ஜெர்மன், இங்கிலாந்து போன் மூன்று நாடுகளும் சேர்ந்து இந்த பொருளாதார தடையை தான் நாற்பது வருஷத்துக்கு மேல் இவன் எதிர்கொண்டு கொண்டு வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஆயுத உற்பத்தி நாடா மாறிடுச்சு. இந்த ஆயுதத்துகளோட தாக்குதல் திறன்கள் வந்து கொண்டு எல்லாம் நிரூபிச்ச வந்து பட்டு தோல்விட விளிம்புல இந்த ஐரோப்பா கண்டம் அமெரிக்கா இஸ்ரேல் இருந்து கொண்டுச்சிய. இஸ்ரவேல் ஐபி அம்மா பலஸ்தீன்ல செய்த இந்த மனித படுகொலைக்கு இந்த ஆயுதங்கள் நிச்சயமாய்க்கு பதிலடியா என்றைக்கு சரி ஒரு நாளைக்கு திரும்ப வரும்னு சொல்லியத்துல எந்த மாற்று கருத்தும் வந்து இல்லை. ஈராண்ட இந்த கண்டுபிடிப்புகளை பத்தின ஓடர்கள்ட்ட வந்து கருத்துக்களை கட்டாயம் வந்து நீங்கள் கமெண்ட்ஸ்கள் மூலம் எனக்கு பதிவிடுங்கோ. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.